எல்லோருக்கும் வணக்கம். மின்னியல் பாடத்தில் ஏழாம் வகுப்பு மின்னியல் பாடத்தில் உள்ள வினாவிடை வந்து நம்ம இன்றைக்கி தொடர்ச்சியாக பார்க்கலாம். இரும்பு ஆணி ஒன்றின் மீது மின்கம்பி ஒன்றை சுற்றி சுற்றி கம்பியினால் முனைகளை மின்கலத்துடன் இணைக்கும் போது ஆணி வந்து என்னவாக மாறினா மின் காந்தமாக மாறுகிறது. இரும்பு ஆணி ஒன்றன் மீது மின்கம்பி ஒன்றை சுற்றி கம்பியினால் முனைகளை மின்கலத்துடன் இணைக்கப்படும் போது ஆணி வந்து என்னவாக மாறுகிறதுனா மின் காந்தமாக மாறுகிறது. அடுத்து கால்வானோமீட்டர் என்பது சுற்றுகளில் செல்லும் டேஸ் கண்டறிய பயன்படும் கருவியாகும். கால்வானோமீட்டர் என்பது சுற்றுகளில் செல்லும் மின்னோட்டத்தை கண்டறிய பயன்படும் கருவியாகும். அடுத்து டேஸ் சுழலப்பட்டு மின் விசிறியுடன் இணைக்கப்பட்ட தண்டு சுழல் செய்வதால் மின்னாற்றல் உருவாக்கப்படுகிறது. அதாவது டர்பன் சூழப்பட்டு மின்விசிறியுடன் இணைக்கப்பட்டு தண்டு சுழல் வந்து செல்வதால் மின்னாற்றல் உருவாக்கப்படுகிறது. அடுத்து குறியீடுகளை பயன்படுத்தி வரையப்படும் மின்சுற்றின் பெயர் வந்து மின்சுற்று வரைபடம். குறியீடுகளை பயன்படுத்தி வரையப்படும் மின்சுற்றின் பெயர் வந்து மின்சுற்று வரைபடம். அடுத்து மின் உருகுநிலை என்பது என்ன அப்படின்னா பாதுகாப்பு சாதனம். மின் உருகுநிலை என்பது பாதுகாப்பு சாதனம். அடுத்து கூர்முனையின் மீது பொருத்தப்பட்ட காந்த ஊசியானது எப்போதும் எந்த திசை காட்டும்னா வடக்கு தெற்கு திசை காட்டும். கூர்முனையின் மீது பொருத்தப்படும் காந்த ஊசியானது எப்போது எந்த திசை காட்டும்? வடக்கு தெற்கு திசை காட்டும். அடுத்து மின் களத்திற்கான குறியீட்டில் நீளமான கோடு டேஸ் முனையை குறிக்கும், நேர்முனையை குறிக்கும். மின் களத்திற்கான குறியீட்டில் நீளமான கோடு வந்து நேர்முனையை குறிக்கும். அடுத்து மின் விளக்கின் வழியே மின்னோட்டம் தொடர்ந்து செலுத்தும் பொழுது அது வெப்பமடையும். மின் விளக்கின் வழியே மின்னோட்டம் தொடர்ந்து செலுத்தும் பொழுது அது வந்து வெப்பமடையும். அடுத்து சூரிய மின்கலங்களில் ஒளியாற்றல் டேஸாக மாறுகிறது, மின்னாற்றலாக மாறுகிறது. சூரிய மின்கலங்களில் ஒளியாற்றல் வந்து மின்னாற்றலாக மாறுகிறது. அடுத்து மின்கலம் என்பது வேதியாற்றலை மின்னாற்றலாக மாறுகிறது. மின்கலம் என்பது வேதியாற்றலை மின்னாற்றலாக மாற்றுகிறது. அடுத்து கடிகாரங்களில் பயன்படுத்தப்படும் மின்கலம் என்ன அப்படின்னா முதன்மை மின்கலம். கடிகாரங்களில் பயன்படுத்தும் மின்கலத்தின் பெயர் வந்து முதன்மை மின்கலம். அடுத்து துணை மின்கலத்திற்கு எடுத்துக்காட்டு என்னன்னா கைபேசி மின்கலம். துணை மின்கலத்திற்கு எடுத்துக்காட்டு வந்து கைபேசி மின்கலம். அடுத்து மின் விளக்குகளில் ஒளிர்வது என்ன அப்படின்னா கம்பிச்சுருள். மின் விளக்குகளில் ஒளிர்வது வந்து கம்பிச்சுருள். அடுத்து காற்றாடிகள் மூலம் காற்று ஆற்றல் மின்னாற்றலாக மாறுகிறது. காற்றாடிகள் மூலம் காற்றாற்றல் வந்து மின்னாற்றலாக மாறுகிறது. அடுத்து காற்றாலை மூலம் எத்தனை மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கப்படும் அப்படின்னா தயாரிக்க முடியும் அப்படின்னா 5000 மெகாவாட் மின்சாரம் வரை தயாரிக்க முடியும். காற்றாலை மூலம் எத்தனை மெகாவாட் மின்சாரம் தயாரிக்க முடியும்னா 5000 மெகாவாட் வரை மின்சாரம் தயாரிக்க முடியும். அடுத்து டார்ச்சில் உள்ள மின்னாற்றல் எதில் சேமிக்கப்படுகிறதுனா மின் கலங்களில் சேமிக்கப்படுகிறது. டார்ச்சில் உள்ள மின்னாற்றல் வந்து எதில் சேமிக்கப்படுகிறதுனா மின்கலங்களில் சேமிக்கப்படுகிறது. அடுத்து முதன் முதலில் மின்கலங்கள் உருவாக்கிய இத்தாலிய நாட்டு விஞ்ஞானி பெயர் என்ன? லூயி கால்வானி. முதன் முதலில் மின்கலன் உருவாக்கிய இத்தாலிய நாட்டு விஞ்ஞானி பெயர் வந்து லூயி கால்வானி. அடுத்து மின்னோட்டம் என்பது என்ன இயக்கம்னா எலக்ட்ரான்களின் இயக்கம். மின்னோட்டம் என்பது என்ன இயக்கம்? எலக்ட்ரான்களின் இயக்கம். அடுத்து மின் கடத்தா பொருள்களின் பெயர் என்னன்னா மின் காப்பு பொருள்களாகும். மின் கடத்தா பொருளின் பெயர் வந்து மின் காப்பு பொருள்களாகும். தொடர்ச்சியாக நாளைக்கு நம்ம வந்து ஏழாம் வகுப்பு மின்னியல் பாடத்துலேருந்து வினாவிடை எந்த நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.